சௌந்தர்யாவோட காலில் இருக்கிறது விஷால் கால்லையும் இருக்கே, எத்தனை பெரியார் வந்தாலும் திருத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு நம்பிக்கையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே எழுது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்துட்டு டிக்கெட் டு ஃபினாலே வந்துட்டு ஆரம்பமாக போகுது. ஸோ போட்டியாளர்கள் எல்லாருமே தீயாக விளையாட போகிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த டிக்கெட் யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்குது. இத்தனை வாரம் நீ பார்த்த அருண் வேற, அடுத்த வாரம் நீ பார்க்க போகிற அருண் வேற அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய காதலி அர்ச்சனா கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் அருண் வேற சொல்லியிருக்கிறாரு. அதனால் அவர் இந்த வாரம் வேற மாதிரி விளையாடி டிக்கெட்டு ஃபினாலேல வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கிட்ட பேசினப்போ விஷால் காலை பார்த்தவங்களுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. காலில் பார்த்தீங்கன்னா கருப்பு கயிறு கட்டியிருக்கிறாரு, கண் திருஷ்டிக்காக கயிறு கட்டியிருக்கிறாரு. பல கேமராஸ் முன்னாடி இருக்கிற விஷால் இப்படி கண் பட்டுடும் அப்படிங்கிற மாதிரி கருப்பு கயிறு கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கிறதா பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க சொல்லிட்டு வராங்க. சௌந்தர்யா தன்னுடைய காலில் பெரிய கயிறு ஒன்று கட்டியிருக்கிறாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில விஷாலுமே கண் திருஷ்டிக்காக கயிறு கட்டியிருக்கிறத பார்த்தவங்களோ இந்த காலத்திலேயுமா இது எல்லாமே நம்புறீங்க, எத்தனை பெரியார் வந்தாலும் உங்களெல்லாம் திருத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஸோ 12 வாரங்களாக சேஃப் கேம் ஆடி இருக்கிறாரு விஷால் அப்படிங்கிற புகாருமே பார்த்தீங்கன்னா அவர் மேலே இருக்குது. சக போட்டியாளர்கள் மட்டும் இல்லை, பார்வையாளர்களுமே பார்த்தீங்கன்னா அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த வாரம் அவர் தீயா விளையாடி நான் சேஃப் கேம் விளையாடலை அப்படிங்கிறத நிரூபிப்பாரு அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில சேஃப் கேம் விளையாடுறதா சொல்லி விஷாலை நாமினேட் பண்ணிட்டாங்க ஜாக்லின். மவளை என்னையா நாமினேட் பண்ற அப்படிங்கிற மாதிரி பதிலுக்கு ஜாக்லினை நாமினேட் பண்ணியிருக்கிறாரு விஷால். 13 வாரமா நாமினேட் ஆயிருக்கிறாங்க ஜாக்லின். இந்த வாரமாச்சும் அக்காவுக்கு பாயசத்தை கொடுங்க பிக் பாஸ். 12 வாரமா ஒரு போட்டியாளர் காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்களுமே கேள்வி எழுப்புறாங்க. இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறது விஷாலா, ஜாக்லினா, ராணாவா, ரயானா அப்படிங்கிறது தெரியலையே அப்படிங்கிற மாதிரியான பேச்சுமே கிளம்பி இருக்குது. மஞ்சரி கண்டிப்பாக ஃபைனலிஸ்டாக வருவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் பார்வையாளர்கள் நம்புறாங்க. ஸோ இனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.